Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் ருத்ராட்சத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ருத்ராட்சம் என்பது சிவபெருமானினுடைய அம்சம். அதாவது சிவ கடாட்சம் பெற்றவர்கள் ருத்ராட்சம் கண்டிப்பாக அணிந்திருப்பார்கள். ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம் என்பதே உண்மை. ருத்ராட்சம் அணிந்த பிறகு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த சோமவார நாட்களிலும் பிரதோஷ நாட்களிலும் மாமிச உணவுகளை தவிர்க்கணும். தினசரி சிவாலயத்துக்கு போகணும். முடிந்தால் வாரத்துக்கு மூன்று முறையாவது சிவாலயத்திற்கு செல்ல வேண்டும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கூற வேண்டும். அந்த ருத்ராட்சத்தை வந்து நம்ம எப்படி அணியறதுக்கு முதல் முன்னாடி எப்படி அணியலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு பாலில் அந்த ருத்ராட்சத்தை ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வைத்து ஓம் நமச்சிவாய சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி ஒரு முறை எழுதின பிறகு அதை கழுத்தில் அணிந்துக்கிறது மிகவும் சிறப்பு. ருத்ராட்சத்தை சிகப்பு கலர் கை கயிற்றில் அணிந்துக்கிற சிறப்பு. கண்ட ருத்ராட்சம் என்று பெயர். அதை தொண்டை குழியில் வருமாறு அணிந்திருப்பார்கள். நெஞ்சுக்கு கீழே வர்ற நெஞ்சு குழியில் வர்ற மாதிரியும் அணிந்திருக்கலாம். ஐம்பத்தி எட் ஐம்பத்தி நான்கு நூற்றி எட்டு என்ற முறைகளில் மாலை ருத்ராட்சமும் அணிந்திருக்கலாம். ருத்ராட்சம் அணிவதால் நமக்கு வரக்கூடிய எதிர்மறையான சக்திகள் எல்லாம் போயிடும். நமக்கு வந்து சிவ கடாட்சம் கிடைக்கும், சிவபெருமானினுடைய அருளாசி கிடைக்கும். நம்மளை சூழ்ந்து வரக்கூடிய தீய சக்திகள், தீவினைகள் போன்றவைகள் நம்மளை விட்டு அகலும். இதெல்லாம் ருத்ராட்சம் அணிவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையாகும். முதல்ல நமக்கு வந்து இறைவனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வந்துடும். ஆக ருத்ராட்சம் யார் அணியலாம் யார் அணியக்கூடாது அப்படின்னு கிடையாது. எல்லோரும் ருத்ராட்சம் அணிந்துக்கலாம். அணிஞ்சுக்கிட்டா ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும். என்னுடைய ஆன்மீக சேனல்ங்கிறது எளிய வழியில் ஆன்மீகத்தை மக்களுக்கு உணர்த்துவதே என்னுடைய நோக்கமாகும். இதை பார்க்குறவங்க யாரும் பயப்படாமல் தாராளமாக ருத்ராட்சத்தை அணிந்து சிகப்பு கயரில் அணிஞ்சுக்கலாம். வசதி படைத்தவர்கள், அதாவது கோல்டு அப்படி அது மாதிரி இல்லையும் ருத்ராட்சம் போட்டுக்கலாம். அனைவரும் ருத்ராட்சம் அணிவீர்கள், சிவ கடாட்சம் பெறுவீர்கள் என்று இந்த தினத்தில் நான் கூறுகிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். நன்றி.